அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயன் என்கொல் வாலறிவன் நற்றால் தொழார் எனின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலான் அடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பை இல. தனக்கு உவமை இல்லாதான் தாழ் சேர்ந்தார்கல்லால் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாழி அந்தணன் தாழ் சேர்ந்தார்கல்லால் பிறவாழி நீத்தல் அரிது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவன் அடி சேராதார். எல்லோருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்கள். வான்புகழ் கொண்ட வள்ளுவருடைய பொருட்பால் என்ற தொகுதியில் அரசியல் என்ற பகுதியின் கீழ் நாற்பத்தி மூன்றாவது அதிகாரம் அறிவு உடைமை. இதில் வள்ளுவன் வந்து அறிவுங்கிறதுக்கு என்னங்கிறதுக்கு விளக்கம் சொல்றார். ரொம்ப அறிவுள்ளவர், அறிஞர், பேர பேரறிஞர், அறிவாளி, இப்படியெல்லாம் பல சிறப்புகள் சொல்கிறோம் இந்த அறிவுக்குனுடைய தரத்தையும் தகுதியும் வைத்து. இப்போ அறிவுங்கிறது என்ன, வள்ளுவர் சொல்கிற விளக்கம் என்னன்னு பார்ப்போம். அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இறுதிக்காலம் வரையில் காப்பாற்றும் கருவி கருவி அறிவு ஆகும். பகைவருக்கும் உட்புகுந்து அழிக்க இயலாத கோட்டையும் அந்த அறிவு ஆகும். இந்த அறிவுங்கிற கோட்டையை பகைவர்கள் புகுந்து அதை அழிக்க முடியாது. சென்ற இடத்தால் செலவிடாது தீது ஒரியி நன்றின்பால் உய்ப்பது அறிவு. மனத்தை அது சென்ற இடங்களிலே செல்ல விடாமல் தீமைகளிலிருந்து விலக்கி நன்மையில் மட்டுமே செல்ல விடுவது அறிவு ஆகும். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எந்த பொருளை பற்றியும் எவரிடமிருந்தும் கேட்பதானாலும் அப்பொருளது மெய்யான தன்மைகளை காண்பது அறிதான் அறிவு ஆகும். என் பொருள்வாக செலச் சொல்லி தான் பிறர் வாய் நுண்பொருள் காண்பது அறிவு. கேட்பவருக்கு புரியும்படி எளிமையாக தான் விளக்கிச் சொல்லியும் பிறரின் பேச்சுக்களில் உள்ள நுண்மையான பொருளை காண்பதும் அறிவு ஆகும். இந்த குறள் அருமையான குறள். அறிவுங்கிறது என்னன்னா, கேட்பவருக்கு புரியும்படி எளிமையாக தான் விளக்கி சொல்லியும் கேட்பவர்களுக்கு புரிகிற மாதிரி, பெரிய விஷயத்தை கூட புரிகிற மாதிரி எளிமையாக விளக்கி சொல்லியும் பிறரது பேச்சுக்களில் உள்ள உண்மையான பொருள்களை காண்பதும் அறிவு. சரி, முதல்ல ரெண்டு விஷயம். பிறர் சொல்றத கேட்பதே ஒரு அறிவு, நுண்மையான விஷயமா இருக்கும். அதை கூர்ந்து கவனித்து கேட்பது ஒரு அறிவு. அந்த கேட்டதை சாதாரணமாக எளிமையாக அடுத்தவர்களுக்கு எடுத்து சொல்லுதல் அதுவும் அறிவு. உலகம் தழுகிதாது ஒட்பம் மலர்தலும் கூம்பலும் இல்லது அறிவு. உயர்ந்தவர்களை தன்னுடையவர்களாக செய்து கொள்வதே அறிவு. அத்தொடர்பிலே முதலில் மகிழ்தலும் பின்னர் குவிதலும் இல்லாததும் அறிவு ஆகும். எவ்வது உறைவது உலகம் உலகத்தோடு அவ்வது உறைவது அறிவு. உயர்ந்தோர் எவ்வாறு வாழ்கின்றார்களோ அவ்வாறே அந்த உயர்ந்தவர்களோடு தானும் அங்கனமே வாழ்வதுதான் அறிவுடைமை ஆகும். அறிவுடையார் ஆவது அறிவார், அறிவிலார் அஃது அறிகல்லாதார். பின்னே வரப்போவதை முன்னாலேயே அறிபவர்களை அறிவுடையவர். அவ்வாறு அறிந்து நடப்பதற்கு கல்லாதவர்களே அறிவில்லாதார் ஆவார். அதாவது ஏதோ ஒரு காரியம் செய்கிறோம், இது நல்லதா கெட்டதாங்கிறத அறிந்து கொண்டு நடக்கணும். ஆனால் அதை அறியாதவர்கள் எவ்வளவு படித்தவர்களாக இருந்தாலும் அவர்கள் கல்லாதவர்களே ஆவார். பின்னால் நான் அதுக்கு விளக்கம் சொல்கிறேன். அஞ்சுவது அஞ் அஞ்சாமை பேதமை, அஞ்சுவது அஞ்சல் அறிவார் தொழில். அஞ்ச வேண்டியவர்களுக்கு அஞ்சாமல் நடப்பது அறிவில்லாத தன்மை. ஆனால் அஞ்ச வேண்டியதற்கு அஞ்சி விலகி கிடப்பதே அறிவுடையார் செயலாகும். எதிரதாக்கும் அறிவிலார்க்கு இல்லை, அதிர வருவதோர் நோய். பின்னர் வரப்போவதை முன்னதாகவே அறிந்து காக்கும் அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வருவதால் ஒரு துன்பமும் இல்லை. அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அறிவுடையோர் எல்லா நன்மையுமே உடையவர் ஆவர். அறிவில்லாதார் எதனை உடையவரானாலும் எந்த நன்மையும் இல்லாதவரே ஆவார்.
இந்த அறிவுடைமைங்கிறது, அறிவுங்கிறதுக்கு அறிவு உடைமை, அறிவை உடைமையாக ஆக்கி கொள்ளுதல். அறிவுங்கிறது நல்ல அறிவு, வள்ளுவன் குறிக்கிறது அதான். இப்போ நீங்கள் பொருட்பாலில் நான் ஏற்கனவே சொன்னதுதான், வள்ளுவன் ஒவ்வொரு படிக்கட்டுகளாக அதிகாரத்தை அமைப்பார். முதல்ல கல்வின்னு சொன்னார். கல்விங்கிறது என்னன்னு. அடுத்தது கல்லாமை, படிக்காமல் இருக்கிறதுனால ஏற்படக்கூடியதை பற்றி சொன்னார். அடுத்தது கேள்வி. கல்வி கேள்விகளில் சிறந்தவன் நான் சொன்னேனா இல்லையா போன இதில் சொல்லும்போது, கல்வி கேள்வி. அதுக்கு அடுத்தது அறிவு. நான் ஏற்கனவே உங்களுக்கு சொன்னதை தான் திரும்ப சொல்கிறேன். மற்ற மொழிகளுக்கு இல்லாத சிறப்பு தமிழுக்கு உண்டு. படிப்பு, கல்வி, அறிவு, ஞானம், இதான் நான்கு நிலை. ஏற்கனவே சொன்னதுதான் இது. படிப்பை முதல் படியாக வைத்தார். அதாவது படிந்து நடத்தல், ஒபீடியன்ஸ். ஒரு விஷயத்தை பணிந்து கேட்டுக்கொள்வது. ஒரு ஆசிரியர் பாடம் நடத்துறாரு, எந்த வகையான ஆரவாரம் இல்லாமல் அதை ஒபே பண்ணி அதை கேட்கணும். அதுக்கு பேர் படிதல், படிப்பு. படித்தா என்ன ஆகும்னா நல்ல விஷயங்கள் நம்முடைய மனதிலும் அறிவிலும் படியும். அதனால் பேர் படிப்பு. அதுக்கு அடுத்தது கல்வி. கல்வின்னா என்ன அர்த்தம்னா, படிக்கிறதுங்கிறது பணிவோடு அது கேட்டுக்கிறது. கல்வினா கல் மாதிரி அந்த வித்தையை எடுத்துக்கொள்ளுதல். கல் என்ன பண்ணும்? வெயில் அடித்தா அந்த வெயிலை வாங்கும், தாங்கிக்கும். பின்னால் இரவான உடனே அதை வெளி வெளிப்படுத்தும். மழை பெய்து அந்த குளிர்ச்சியை வாங்கி கொள்ளும் தன்னுள்ள, அப்புறம் அதை வெளிப்படுத்தும். கல்வி கற்றவன்னா என்ன அர்த்தம்னா, அவன் தான் வாங்கிய விஷயங்களை, கிரகித்த விஷயங்களை வெளியிடணும். அவனே மனசுக்குள்ளே வச்சுக்கக்கூடாது. அந்த வெளியிட தகுதி படித்தவன்னா அவன் மாத்திரம் படிச்சிருப்பான். கல்வியாளர்னா அதை வெளியே விளக்கி சொல்லுவான். அதுக்கு அடுத்தது கல்வி, படிப்பு, கல்வி, அதுக்கு அடுத்தது அறிவு. படிக்கிறாங்க, அதை வாங்கி கிரகிக்கிறார்கள். கிரகிச்சு அப்படியே வாமிட் பண்ணக்கூடாது. அதையினுடைய மெய்ப்பொருளை ஆராயணும். அதான் அறிவு. அந்த அறிவு உடைமை, அதை வள்ளுவன் எப்படி அதை கொடுக்கிறார்னா, அறிவை தனக்கு உடைமையாக ஆக்கிக் கொள்பவன். எல்லாருக்கும் அறிவு கொடுத்துருக்கான், அந்த அறிவு அவருக்கு இருக்குங்கிற உடைமையே தெரியாது. எல்லாருக்கும் மூளை இருக்கான்னு கேட்குறோமா? நம்ம ஒருத்தனை கேட்குறோம், ஒருத்தன் தெரியாமல் மிதிச்சுட்டான், ஏன் அறிவு இருக்கா உனக்கு அப்படிங்கிறோம். அறிவு இல்லாமல் யார் இருப்பான்? அறிவு இருக்கிறது தான். அது என்ன அர்த்தம்னா, அதை அவன் உடைமையாக கொள்ளாதவன். உடைமைங்கிறது என்ன உடைமைனா, நம்முடைய உடைமையை எப்படி நம்ம பாதுகாப்போம், அதே மாதிரி இந்த அறிவை அது என்ன செய்யும்னா இறுதி காலம் வரைக்கும் காப்பாற்றும் கருவி அறிவு ஆகும். இந்த அறிவுங்கிறது ஒருத்தன் அறிஞனாக இருந்தானா அல்லது அறிவுள்ளவனாக இருந்தானா, ஆற்ற அறிவா அறிவாற்றல் உள்ளவனாக இருந்தானா, அவனுடைய கடைசி காலம் வரைக்கும் அந்த அறிவு அவனுக்கு துணை நிற்கும். அடுத்தது தான் அதுதான் சொல்றார், எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு விஷயத்தை ஒருத்தர் சொல்றார், அது சொல்றவரை நம்ம பார்க்க வேண்டியதில்லை. அவர் நல்லவரா கெட்டவரா, அவர் எப்படி இருக்கா அதை பார்க்கக்கூடாதான். எப்பொருள் எந்த பொருளானாலும் யார் யார் வாய் கேட்பினும், யார் மூலமாக அதை கேட்டாலும் சரி, அந்த பொருளினுடைய மெய்ப்பொருளை ஆராயணும். இவன் சொல்லி நான் என்ன கேட்கறதுன்னு நினைக்கக்கூடாது. ஆமாம், நமக்கு தெரியாத வேறு என்னத்தை சொல்ல போறாருன்னு சொல்லக்கூடாது. அவர் சொல்லக்கூடிய விஷயங்களில் மெய்ப்பொருள் என்ன இருக்குது? அப்போ மெய்ப்பொருளாக ஒரு பொய்ப்பொருளும் இருக்கும்ல. அவர் சொல்கிறது பொய்யாக கூட இருக்கலாம், ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு மெய்யான ஒரு பொருள் ஒன்று இருக்கும் சொல்லக்கூடிய விஷயத்தில். அந்த மெய்ப்பொருளை காண்பது அறிவு. அப்புறம் அறிவுடைய அடுத்தது அறிவுங்கிறது படித்தது அதை மாத்திரம் சொல்லலையா. அறிவு விருத்தியாகிவிட்டால் எதை செய்தால் நல்லது, எதை செய்தால் கெட்டதுன்னு தெரிஞ்சிருமா. அப்போ அதை ஆராய்ந்த கூடிய த தகுதி வந்து இதை தவிர்த்து விடணும்னு நினைச்சிட்டாலும் அதான் அறிவான். பின்னர் வரப்போவதை முன்னதாகவே அறிந்து காக்கும் அறிவுடையவர்க்கு அவர் நடுங்கும்படியாக வருவது ஒரு துன்பமும் இல்லை. அப்போ பின்னால் இதை செய்தால் இது நடக்குங்கிறது அதுக்கும் பேர் அறிவு. நீங்கள் படிக்கிறது தெரிஞ்சு கொள்வது மாத்திரம் அறிவு இல்லை. அறிவுங்கிறது என்னென்னா, இந்த காரியத்தை செய்தால் இதனுடைய பலன் இது ஆகும் என்பதை அறிந்து அதிலிருந்து ஒதுங்கி விடுவது கூட நல்லதுங்கிறார். அறிவுடையார் எல்லாம் உடையார், அறிவிலார் என்னுடையரேனும் இலர். அறிவுடையவர்கள் எல்லா நன்மையும் உடையவராவர். அறிவிலாதார் எதனை உடையவராயிருந்தும் அதனால் நன்மை எதுவும் இருக்காது. ரெண்டு நிகழ்ச்சிகளை சொல்லி நான் இதை நிறைவு செய்கிறேன். ராமாயணத்தில் ராவணனை பற்றி சொல்லும்போது, ராவணன் எல்லா வேதங்களையும் படித்தவன், சாமகானம் இசைப்பதில் வல்லவன், முக்கோடி வாழ்நுழையும் முக்கோடி வாழ்நாளும் உயர்ந்துடைய பெருந்தவமும் எப்போது எவராலும் வெலப்படாத வரம் பெற்றவன். இந்திரனுக்கு இந்திரன் எழுத ஒல்லா சொல்லவன் சுந்தரன். வாரணம் பொருத மார்பும் வரையினை எடுத்த தோளும் நாரத முனிவர்க்கு ஏற்ப நயம்பட உரைத்த நாவும். நாரதற்கே வேதத்துக்கு விளக்கம் சொன்னவன் ராவணன். சாம வேதத்தை கரைத்து குடித்தவன். ஆனால் அறிவு இருக்கு, நல்ல விஷயங்களை படித்தான், கடுமையான தவம் செய்தான். முப்போ முக்கோடி வாழ்நாள் முயன்றுடைய பெருந்தவமும் எப்போதும் எவராலும் வெலப்படாத வரமும் பெற்றவன். ஆனால் வரம் கேட்கும்போது அவனுடைய அறிவு வேலை செய்யவில்லை. அதுதான் இங்கே வள்ளுவன் சொல்கிறார். இது இங்கே பொருந்தது. பின்னால் நடக்கக்கூடிய தீமையை உணர்ந்து அதிலிருந்து விலகி இருப்பதுதான் அறிவு. படிக்கிறது அறிவில்லை, ஒப்பிக்கிறது அறிவில்லை. அறிவுங்கிறது என்னென்னா, இதை செய்தால் நமக்கு என்ன ஆகும் அது தெரியாதனால தான் சீதையை கவர்ந்து சென்று அழிவை தேடிக்கொண்டான். அனுமன் அழகாக சொல்லுவார், நீ எல்லா வேதமும் படித்தாய், சிவனுக்கு பூஜை செய்தாய், ஆனால் நீ உன்னுடைய அறிவை பயன்படுத்தி செய்யக்கூடிய காரியம் நல்லதா கெட்டதான்னு சிந்திக்கவில்லை. விபீஷணன் நல்லா எடுத்து சொல்லுவார். அது அந்த இது இதுவும் அந்த வள்ளுவனுடைய குரலில் வருது. நல்ல விஷயங்களை சொல்லும்போது அது கேட்டு அதை ஆராய்வதும் அறிவு. ஒருத்தர் சொல்கிறார், ஒரு ந நன்மையோ சொல்கிறார், ஒரு நல்லதை சொல்கிறார், இல்லாட்டி ராமாயணம் சொல்கிறார், மகாபாரதம் சொல்கிறார்னா அதில் உள்ள நல்ல கருத்துக்களை எடுத்துக்கொண்டு கடைப்பிடித்து வாழ்வதும் அறிவு. நல்லா நிறைய விஷயங்களை கேட்கறது அறிவு இல்லை, பல விஷயங்களை சொல்கிறதும் அறிவு இல்லை. எது நல்லது கெட்டது, எதை நீக்க வேண்டும் எதை கொல்ல வேண்டும்னு அறிந்து கொள்வது அறிவு.
மகாபாரதத்தில் அருமையான காட்சி. துரோணர் எல்லாருக்கும் ஒன்றா தான் பாடம் நடத்தினார். தர்மபுத்திரன், பீமன், நகுல சகாதேவர்கள், அர்ஜுனன், நூற்றுக்கணக்கான கௌரவர்கள். ஆனால் தன்னுடைய பையன் அஸ்வத்தாமன். ஆனால் இத்தனை பேரிலும் அர்ஜுனன் தான் அறிவாளியாக இருந்தான். தர்மனும் கெட்டிக்காரன். அவர் எல்லா விஷயத்தையும் சொல்லிக் கொடுத்தார். துரோணர் வில்வித்தைகளை சொல்லிக் கொடுத்தார், தர்மசாஸ்திரங்களை சொல்லிக் கொடுத்தார், ஜோதிட நுணுக்கங்களை சொல்லிக் கொடுத்தார், அரசியல் தர்மங்களை சொன்னார், வாழ்வியல் நெறிகளை சொன்னார், எல்லா விஷயங்களையும் சொன்னார். தர்மன் தர்மசாஸ்திரங்களையும் ராஜ்யம் நடத்துவதில் உள்ள ராஜநீதிகளையும் கிரகித்து கொண்டான். பீமன் உணவினுடைய ருசியையும் உடல் உடலை எப்படி பாதுகாப்பது என்பதை கற்றுக்கொண்டான். நகுலன் குதிரைகளை எப்படி பராமரிப்பது, எப்படி தேர் ஓட்டுவது அதை கற்றுக்கிட்டான். சகாதேவன் ஞானத்தையும் ஜோசியத்தையும் கற்றுக்கிட்டான். அர்ஜுனன் வில்வித்தைகளையும் அஸ்திர பிரயோகங்களையும் கற்றுக்கொண்டான். இவ்வளவு நடத்தினார் அவர், எல்லா படமும் நடத்தினார். அவர் ஒரு யூனிவர்சிட்டி. ஆனால் அவரவர்களுக்கு வேண்டியதை கிரகித்து கொண்டார்கள். ஆனால் கௌரவர்கள் அதே பள்ளியில் ப அதே ஆசிரியர்கிட்ட பயின்று அதே குருவிடம் கற்ற மாணவர் தான். ஆனால் அவர்களுக்கு ஓரளவு தான் கற்றுக்கொண்டார்களே தவிர, அதான் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு வள்ளுவன் சொல்கிறது மாதிரி அவர் சொல்வதனுடைய மெய்ப்பொருளை உணராதவர்களாக இருந்தார்கள். மகாபாரதத்தில் ஒரு அருமையான காட்சி வரும், ரொம்ப ரசிக்க வேண்டிய காட்சி. ஒரு வேடன், ஏகலைவன்னு பேர். அவன் போய் துரோணர் பாடம் நடத்தி கொண்டிருக்கிறார் அர்ஜுனன் இந்த ராஜகுமாரர்களுக்கு. ஏகலைவன் போய், அவன் ஒரு வேடன், இந்த அஸ்திர சாஸ்திரங்களை அஸ்திரங்களை பிரயோகத்தை பற்றி பண்ணும்போது இவன் போய் கேட்குறான், எனக்கும் இந்த அஸ்திரம் எனக்கும் வில்லுத்தையெல்லாம் விடுவதற்கு எனக்கு ரொம்ப ஆவலாக இருக்குது, ஆர்வமாக இருக்குது, நான் இந்த அஸ்திர பிரயோகங்களை கற்றுக்கிறேன்னு. துரோணர் சொன்னார், இல்லைப்பா, நான் அரச வம்சத்துக்கு தான் சொல்லித்தருவேன், உனக்கு நான் சொல்லித்தர மாட்டேன். அதோடு உனக்கு இது தேவையும் இல்லை, நீ ஒரு வேடன், உனக்கு பறவைகள் விலங்குகளை வேட்டையாடுறதான் உன் தொழில், ஆனால் உனக்கு இந்த திவ்யமான அஸ்திரங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால், நல்ல பயனுள்ள விஷயங்களை தேவையில்லாதவர்கள் தெரிந்து கொண்டால் அது துஷ்பிரயோகம் பண்ணுவார்கள். ஒரு உதாரணம், வெடிகுண்டு தயார் பண்ணுறத ஒரு இராணுவ வீரன் தெரிஞ்சு கொண்டால் அவன் போர்க்களத்தில் எதிரிகளை தாக்குவதற்கு பயன்படுத்துவான், அது தேவை. அதே வெடிகுண்டு தயார் பண்ணுறத ஒரு தீவிரவாதி தயார் பண்ணால் நாட்டு மக்களுக்கே அது பாதிப்பாகும். அதனால் எதை யார் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று ஒரு நியதி இருந்தது அந்த காலத்தில். எல்லா விஷயத்தையும் எல்லாருக்கும் சொல்லிக் கொடுக்க மாட்டார்கள். ஆனால் துரோணர் ஏகலைவனுக்கு மறுக்கிறார். இன்னொன்றும் காரணம் இருக்குது. துரோணர் ஒரு ஞானி, அவருக்கு எல்லாமே தெரியும். அவர் ஏகலைவனை பற்றி சிந்திச்சு பார்க்கும்போது அவருக்கு ஞான திருஷ்டியில் தெரியுது, பின்னால் மகாபாரத போர் நடக்க போகிறது. அப்போ ஏகலைவன் அர்ஜுனனுக்கு சமமான ஆற்றலாக கற்றுக்கொண்டான்னா பின்னால் இவன் துரியோதனனுடைய ஆட்சியில் அவனுக்கு கீழே இருக்கக்கூடியவன். துரியோதனன் இவனை கெட்ட வழியில் பயன்படுத்தி கொண்டு பாண்டவர்களுக்கு எதிராக இவன் வருவான். அப்படித்தானே கர்ணனை பயன்படுத்தி கொண்டான். அதுவும் ஒரு காரணம். ஆனால் இதில் ஒரு வேடிக்கை என்னென்னா, இந்த ஏகலைவன் என்ன பண்ணான்னு கேட்டால், சரி குரு சொல்லித்தர மாட்டேன்ட்டாருன்னு இவன் போயிட்டான். அவர் மாதிரி ஒரு களிமண்ல ஒரு பொம்மையை செஞ்சான். மானசீகமாக அவரை குருவாக ஏற்றுக்கிட்டான். ஏற்றுக்கொண்டு இவன் அஸ்திர பிரயோகம் பண்ண ஆரம்பித்தான். பண்ண ஆரம்பித்த உடனே இங்கே என்னென்ன பாடம் நடக்குதோ அது பூரா இவனுக்கு ஆன்லைன் கிளாஸ் மாதிரி வருது. இப்போ ஆன்லைனில் பாடம் நடத்துகிறோமா இல்லையா? எங்கேயோ டெல்லியில் உட்காந்து பாடம் நடத்துவார், இங்கே உட்காந்துட்டு நம்ம படிச்சிருவோம். ஆன்லைன் கிளாஸ் அர்ஜுனனுக்கு என்னென்ன நடக்கிறதோ பாடம் பூரா இவனுக்கு மனப்பாடம் ஆகிவிட்டது. ஒரு நாள் அர்ஜுனன் ஒரு காட்டில் ஒரு பன்றி மேலே எங்கேயோ இருந்த அஸ்திரம் விடுறான்.
அந்த அந்த மிருகம் கத்தி கொண்டு விழுகிறது. அங்கே போய் பார்த்தா ரெண்டு அம்பு இருக்குது. நான் ஒரு அம்பு தானே விட்டேன், இன்னொன்று எங்கேன்னு பார்த்தா அந்த ஏகலைவன் விட்டுருக்கான் எங்கேயோ இருந்து, நூற்றுக்கணக்கான மைல் தாண்டி இருந்து. அப்போ கேட்குறான், உனக்கு எப்படி தெரியும்னா, நான் துரோணர்கிட்டேருந்து கற்றுக்கிட்டேன்னா. நேராக துரோணர்கிட்ட போனான் அர்ஜுனன். ஆச்சாரியாரே, நீங்கள் எனக்கு சொல்லிக் கொடுத்த வித்தையே வேறு யாருக்கும் நீங்கள் சொல்லிக் கொடுக்கல. இந்த மாதிரி சப்தபேதி பானத்தை விட கற்றுக்கொண்டேன், நான் எங்கேயோ இருந்து இது பண்ணேன். ஆனால் ஒரு சாதாரண வேடன் அந்த யாருக்குமே தெரியாத எனக்கு சொல்லி கொடுத்தேன்னு சொல்லி நீங்கள் என்னை பெருமைப்படுத்தினீர்களே, ஒரு வேடன் தான். உடனே போய் பார்த்தா ஏகலைவன். நான் தான் உனக்கு பாடம் சொல்லித்தர மாட்டேன்னு அன்றைக்கே உன்னை அனுப்பிட்டேனே, உனக்கு எப்படி தெரியும்னார். உங்களை மானசீக குருவாக ஏற்றிக்கொண்டு ஒரு உங்கள் பிம்பத்தை உருவாக்கி கொண்டு அதன் கீழிருந்து நான் கற்றேன். எனக்கு நீங்கள் பாடம், நீங்கள் உங்களுடைய குரலில் அப்படியே எனக்கு அந்த பாடமெல்லாம் கேட்டது, அதை வைத்து கொண்டு நான் கற்றேன்னார். அப்போ இதான் அறிவு. எப்பொருள் யார் வாய் வாய் கேட்பினோ அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுனர். எங்கேருந்து வந்தாலும் சரி, அந்த வரக்கூடிய விஷயத்தை கிரகிக்கணும். அதில் ஏ ஒரே சிந்தனையோடு அதை கேட்கணும். கேட்டால் அறிவாகும். இந்த அறிவுடைய தரத்தை வைத்து அறிவாளி, அறிஞன், பேரறிஞர் இப்படி பட்டம்லாம் கொடுக்குறோம். அந்த அவங்களுடைய அறிவினுடைய திறத்தை பொறுத்து, தகுதியை பொறுத்து அவர்கள் உயர்வாக பேசப்படுவார்கள். அப்போ எது உடைமை? என்னுடைய உடைமைன்னு சொல்கிறோம். உடைமைனா என்ன? எனக்கு சொந்தமானதுன்னு அர்த்தம். இந்த வீடு என்னுடைய உடைமை, என்னுடைய கார் உடைமை. அதில் வள்ளுவன் சொல்கிறது என்னென்னா, நம்ம மற்ற எல்லா பொருள்களும், அதான் அறிவு அற்றம் காக்கும் கருவி செருவார்க்கும் உள்ளழிக்கல் ஆகா அரண். இறுதி காலம் வரையும் காப்பாற்றும் கருவி கருவி அறிவு ஆகும். மற்ற கருவி எல்லாம் மற்றதெல்லாம் ஒரு கார் இருக்குன்னா திருடிட்டு போயிடுவான், நம்முடைய சொத்து இருக்குன்னா இன்னொருத்தன் எடுத்துகிட்டு போயிடுவான். அப்போ நம்முடைய அறிவு அற்றம் காக்கும்னர், கடைசி வரை நம்மை காக்கக்கூடிய ஒரே உடைமை நம்முடைய உடைமை. என்னுடைய உடைமை, என்னுடைய கணவன் இருக்கார், மனைவி இருக்கார், குழந்தைகள் இருக்குது, பிள்ளைகள் இருக்குது, இதெல்லாம் நமக்கு உடைமை தான். ஆனால் இதையெல்லாம் காக்காவிட்டாலும் நம்முடைய அறிவை காத்தால் அறிவு நம்மை கடைசி வரை காக்கும். அதான் சொல்லுவோம், கற்றவருக்கு சென்ற இடமெல்லாம் சிறப்புனர்.
ஒரு விஷயத்தை கற்றுக்கொண்டோமானால், அறிவை வளர்த்து கொண்டால் எங்கு போனாலும் அது இறுதி காலம் வரை நமக்கு துணை நிற்கும். அதான் வேடிக்கையாக ஒருத்தர் சொன்னாராம், என்னுடைய பெண் காப்பாற்றாவிட்டாலும் என்னுடைய சன் காப்பாற்றாவிட்டாலும் என்னுடைய பென்ஷன் காப்பாற்றும்னார். என்னுடைய பெண் என்னை காப்பாற்றாட்டாலும் பரவாயில்ல, என்னுடைய சன் கைவிட்டாலும் சரி, என்னுடைய பென்ஷன் என்ன கைவிடாதுனா. இந்த பென்ஷன்னா என்ன? இவனுடைய அறிவுனால் இவன் உழைத்து அதுக்கு வெகுமதியாக பெற்றது பென்ஷன். அதுக்கு ஆயுசுல மட்டும் கிடைக்கும். கேலியாக சொன்னார்கள். இன்றைக்கி முதியோர்கள் பல பேர் மரியாதையோடு நடத்தப்படுவதற்கு காரணமும் ஒரு பென்ஷன் தான். அது இல்லாட்டி நமக்கு அந்த அளவுக்கு மரியாதை கிடைக்காது. அப்போ அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். நல்ல அறிவு கடைசி வரை துணை நிற்கும். இதில் வள்ளுவனுடைய படிக்கட்டை பாருங்க. முதல்ல பொருட்பாலில் ஆரம்பிக்கும் போது கல்வின்னு ஆரம்பித்தார். கல்லாமையுடைய தீமைகளை சொன்னார். அடுத்தது கேள்வி, நல்ல விஷயங்களை கேட்க வேண்டும் என்று சொன்னார். அடுத்து அடுத்தது எப்பொருள் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அறிவுங்கிறது என்ன? அதனுடைய உண்மையான பொருளை அறிந்து அதை உடைமையாக்கி கொள்ளுதல். அறிவை உடைமையாக்கி கொள்ளுதல். எல்லாருக்கும் அறிவு இருக்கு, ஆனால் அது உடைமையாக இருக்காது. அது பாட்டுக்கு ஒரு மூலையில் இருக்கும், யூஸ்லெஸ்ஸாக இருக்கும். அது என்னுடைய உடைமை, அதை நான் பயன்படுத்த வேண்டும். என்னுடைய கார் எனக்கு சொந்தம், அந்த காரை அப்படியே உபயோகப்படுத்தாமல் இருந்தால் அது என்ன ஆகும்? அப்போ அறிவை நமக்கு உடைமையான பொருள்னா என்ன அர்த்தம்னா உபயோகப்படுத்தக்கூடிய பொருள்னு அர்த்தம். அப்போ தான் அது உடைமை. அந்த அறிவை உடைமையாக்கி கொண்டு அதை வைத்து கொண்டு இறுதி காலம் வரைக்கும் நாம் நன்றாக இருக்கலாம் என்பதை வள்ளுவன் அறிவுடைமை என்ற அதிகாரத்தின் மூலமாக நமக்கு விளக்குகிறான் என்று கூறி நிறைவு செய்கிறேன். ஜானகி காந்த ஸ்மரணே ஜெய ஜெய ராமராம். சத்குரு மகாராஜ் கி ஜெய. ஆஞ்சநேய மூர்த்தி கி ஜெய. அறியாத பிள்ளைகளும் அன்பினால் உந்தன்னை சிறுபெயர் அழைத்தனம் சீறி அருளாதே. இறைவா நீதாராய் பறையேலோர் அம்பாவாய் இற்றைக்கும் ஏழேல் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமே யாவும் உனக்கே நாம் ஆட்செய்வோம். மற்ற நம் காமங்கள் மாற்றியலோர் அம்பாவாய். செங்கன் திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பற்றி இன்புருவர் அம்பாவாய். ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே. கோவிந்த ராம சங்கீர்த்தனம் கோவிந்தா ஹரி கோவிந்தா.